திருவேட்களம் பாசுபதேஸ்வரர் திருக்கோவில் என்பது சிதம்பரத்திலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்த ஒரு புகழ்பெற்ற சிவஸ்தலம் ஆகும். வரலாறு மற்றும் புராண அமைப்பு. இந்த திருத்தலத்தின் சிறப்பு, அர்ஜுனன் பாரதப் போரில் வெற்றி பெற பாசுபதம் பாசுபதாஸ்திரம் வேண்டி சிவபெருமானை தவம் செய்த இடம் என்பதிலேயும் உள்ளது. அர்ஜுனன் கடும் தவம் செய்யும் போது துரியோதனன் அவனின் தவத்தை கெடுக்க மூகாசுரனை பன்றி வடிவில் அனுப்பினான். சிவபெருமான் பார்வதியுடன் வேடன் வடிவம் கொண்டு பன்றியை அம்பால் கொன்றார். அர்ஜுனன் மற்றும் சிவபெருமானுக்குள் இந்த பன்றியை யார் கொன்றார்கள் என்ற கருத்து மோதல் சண்டை எழுந்தது. அதில் அர்ஜுனன் தனது வில் முறிந்ததால் கோபப்பட்டு வேடனை அவன் வில்லால் அடித்தான். இறுதியில் சிவன் அர்ஜுனனுக்கு பாசுபதம் கொடுத்து அருளினார். இந்த நிகழ்வு இத்தலத்தின் பிரதான சிறப்பு. ஆலய அமைப்பு பெருமைகள். மூலவர் பெயர் பாசுபதேஸ்வரர், பாசுபதநாதர். அம்மன் நல்லநாயகி, சட்குணாம்பாள். தீர்த்தம் கிருபா தீர்த்தம். தலமரம் மூங்கில். தேவார பாடல் பெற்ற தலம். திருநாவுக்கரசர், திருஞானசம்பந்தர் ஆகியோர் பாடல் இயற்றியுள்ளார்கள். சிறப்பு அம்சங்கள். அர்ஜுனன் வில்லால் அடித்த தழும்பு லிங்கத்தில் இருக்கிறது. கிராதமூர்த்தியாக சிவபெருமான் மற்றும் அர்ஜுனன் உற்சவ விக்கிரகங்கள் உள்ளன. சிறப்பு விக்கிரகங்கள் மையமாக அமைந்துள்ளன. நர்த்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, முருகன், சூரியன், சந்திரன் ஆகிய சன்னதிகள் அமைந்துள்ளன. திருப்புகழ் பாடல்கள் முருகப்பெருமானுக்கு அருணகிரிநாதர் இயற்றியுள்ளார். வைகாசி விசாகம், நவராத்திரி, மகா சிவராத்திரி, பங்குனி உத்திரம் போன்ற முக்கிய திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. ஆலய முகவரி மற்றும் நேரம். முகவரி: அருள்மிகு பாசுபதேஸ்வரர் திருக்கோவில், திருவேட்களம், அண்ணாமலை நகர், சிதம்பரம், கடலூர் மாவட்டம். திறக்கும் நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஐந்து முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. சமய வரலாற்றில் சம்பந்தர் இங்கிருந்து சிதம்பரத்தை சென்றார் என்பதும், இங்கு வழிபாடு செய்தால் பலவினைகள் நிவர்த்தி என்றும் கூறப்படுகிறது. திருவேட்களம் பாசுபதேஸ்வரர் திருக்கோவில் அர்ஜுனனால் பாசுபதம் பெற்ற தொன்மை தலம், தேவார பாடல் பெற்ற ஆலயமாகும்.